நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஒரு dessert செய்யணும், அதே சமயம் வேகமாக செய்கிற மாதிரி இருக்கணும், வித்தியாசமாகவும் இருக்கணும், சூப்பரான டேஸ்டோடவும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் இந்த dessert செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் கிரெப் செய்ய போகிறோம். அது வந்து பேன் கேக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பட் இதை வந்து அமெரிக்கன் பேன் கேக் பிரேக்ஃபாஸ்ட்டில் சர்வ் பண்ணுவாங்க இல்லையா, அது கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இது வந்து ஃப்ரெஞ்ச் பேன் கேக், அதுதான் crepes அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய dessert செய்யலாம், நிறைய விதமான dessert செய்யலாம். இதுலேயே சேவரி டிஷ்ஷஸ் கூட செய்யலாம். ஸோ நான் இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு dessert caramel banana crepes அப்படின்ற dessert இப்போ செய்ய போகிறோம். ஸோ இதுலேயே வந்து இன்னும் நிறைய dessert கற்றுக்கணும், இல்லை சேவரி டிஷ்ஷஸும் கற்றுக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோஸில் அதையும் செய்யலாம். இந்த crepes செய்கிறதுக்கு முதல்ல 100 கிராம் மைதா எடுத்துக்கிறேன். 5 கிராம் சர்க்கரை சேர்த்துட்றேன். இதே இது நீங்கள் சேவரி crepes செய்ததாக இருந்தீங்கன்னா சர்க்கரை தேவையில்லை. 15 கிராம் அளவுக்கு மெல்ட் பண்ண அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். ஒரு முட்டை எடுத்துட்டு அது கூட ஒரு 5 ml அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து விஸ்க் பண்ணிக்கோங்க லைட்டாக. இந்த முட்டையையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த recipe க்கு 150லேருந்து 170 மில்லி அளவுக்கு பால் தேவைப்படும். ஏன் அந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னா உங்கள் மைதாவை பொறுத்து கொஞ்சம் கூட குறைய இருக்கும். இது எல்லாத்தையும் லம்ப்ஸ் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பேன் கேக் சொல்கிறோம் இல்லையா, அந்த crepes, அந்த கிரெப்ஸோட பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா உங்கள் கிரெப்ஸும் ரொம்ப திக்காக வரும். ஸோ ரொம்ப ஓவர் தின்னாயிடுச்சுன்னா ப்ராப்பராக அந்த ஷேப் வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கரெக்ட் கன்சிஸ்டன்சியோட இந்த பேட்டர் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எப்பயுமே இந்த பேட்டரை ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. இதில் லம்ப்ஸ் இருந்ததுன்னா அதிலே போயிடும். இதுதாங்க நம்ம crepes batter. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இதில் 170 மில்லி அளவுக்கு இப்போ பால் சேர்த்துருக்கேன். ஸோ இது நான்ஸ்டிக் ஃப்ரைங் பண்ணலாம், இருந்தாலும் அந்த ஃபஸ்ட்டு க்ரெப் போடுறதுக்குனால கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருங்க. அந்த பட்டரை வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் அது ஈஸியாக ரிலீஸ் ஆகும். உங்கள் பேன் வந்து நல்லா சூடாக வேண்டியது ரொம்ப முக்கியம். சூடானதுக்கப்புறம் இந்த பேட்டரை எடுத்துட்டு பேனை இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒரு சைடு இந்த பேட்டரை ஊற்றிக்கோங்க, தேவையான அளவுக்கு மட்டும், எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியதில்லை. இப்படி ஒரு ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா ஒரே ரொட்டேஷன் தான், எக்ஸஸை வெளியில் எடுத்துருங்க. திரும்ப திரும்ப வந்து ரொட்டேட் பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா திரும்ப எங்கே போகிறீங்களோ அந்த பேட்டரை வச்சுட்டு அந்த இடத்துல க்ரெப் வந்து ரொம்ப திக்காயிரும். ஸோ அவ்வளோதாங்க ஆயிடுச்சு. ஆன உடனே எடுத்துட்டு அப்படி கவுத்திங்கன்னா க்ரெப் வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இதுக்கு பேர் தாங்க crepes அப்படின்னு சொல்லுவோம். பேன் கேக் அப்படின்னு இங்கிலீஷில் பேர். பாருங்க, உடையக்கூடாது, அதே சமயம் போதுமான அளவுக்கு தின்னாகவும் இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் தான் வந்து இப்போது ஃபில்லிங் பண்ண போகிறோம். இதோட ஃபில்லிங்கை ரெடி பண்ணிடலாம். இந்த ஃபில்லிங் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பட்டர் எடுத்துக்கலாம்.
பட்டரை மெல்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த ஃபில்லிங் பேர் கேரமலைஸ்டு பனானாஸ். இதுக்கு வந்து எப்பயுமே அந்த ரோபஸ்டா பனானான்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பச்சை வாழைப்பழம் நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அந்த வாழைப்பழம் யூஸ் பண்ணுங்கள். நல்லா பழுத்ததாக இருக்கணும். பட்டரை ஓவர் ஹீட் பண்ண வேண்டாம். பட்டர் மெல்ட் ஆன உடனே ப்ரௌன் சுகர் சேர்த்துடலாம். இதில் ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு இந்த பட்டரோட மிக்ஸ் பண்ண உடனே, ரொம்ப நேரம் இதை குக் பண்ணக்கூடாது, பட் ஜஸ்ட் பட்டரோட மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ண உடனே இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைப்பழத்தை இது கூட சேர்த்துருங்க. ஸோ இதை வந்து சும்மா ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும் மேக்ஸிமம். இதை வந்து நல்லா குக் பண்ணுங்க. அந்த சுகர்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிசால்வ் ஆகிட்டு, நீங்கள் அந்த banana சேர்த்த உடனே சுகர் வந்து வேகமாக டிசால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். டிசால்வ் ஆகிட்டு கொஞ்சமாக அது ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இறக்கிடலாம். இது நாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாசியாகவே இதை செய்கிறோம். ஏன்னா மேலே வந்து அந்த caramel சாஸ் மாதிரி இதில் இருக்கும் பேனில், அதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 2 மினிட்ஸு banana குக் ஆகி இது மாதிரி கொஞ்சம் சாசியாக ஆனதுக்கப்புறம் அதிலே caramel சாஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி சினமன் பவுடர் சேர்த்துருங்க ஃப்ளேவருக்கு. சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஹீட் பண்ணக்கூடாது. இப்போ ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒரு க்ரெப்பு இல்லை பேன் கேக் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஃபில்லிங் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அளவான சாஸ் வந்து இதில் போடுங்க. மோஸ்ட்லி அந்த பனானாஸ் கொஞ்சம் சாஸோடு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரோல் பண்ணிக்கோங்க. இப்படி இதை எடுத்துட்டு அப்படியே பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று செஞ்சிடலாம். இதையும் அதே மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போது இது மேலே ஐஸ்கிரீம் வச்சுக்கோங்க. நம்ம அந்த banana குக் பண்ணோம் இல்லையா, அதில் இருந்த சாஸவே அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மேலே caramel சாஸ் மாதிரி ஊற்றிக்கலாம். ஃபைனலாக மேலே க்ரன்ச்சினஸ்க்கு இது மாதிரி கொஞ்சம் பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இது வீடியோ நிறைய தடவை போட்டாச்சு, அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செரி இருந்ததுன்னா கூட மேலே செரி வச்சு சர்வ் பண்ணலாம். ஸோ இவ்வளோதாங்க இந்த dessert. ஐஸ்கிரீமோட சர்வ் பண்ணிங்கன்னா இமிடியேட்டாக சர்வ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வெக்கைக்கு ஆல்ரெடி மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கெஸ்ட் யாராவது வந்தாங்க இல்லை உங்கள் ஃபேமிலிக்கே சர்வ் பண்ணணும்னா இந்த மாதிரி குயிக்காக ஒரு சூப்பரான dessert செஞ்சுட்டு சர்வ் பண்ணலாம். இது பேர் வந்து caramel banana crepes அப்படின்ட்டு. ஸோ இதுலேயே சேவரி டிஷ்ஷஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய விதமான டெசர்ட்ஸ் கூட செய்யலாம். ஸோ உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.